குரானுடைய நஸ்ர் என்ற இந்த அத்தியாயம் மக்கா வெற்றியை குறிக்கக்கூடிய அத்தியாயம். ஏனென்று சொன்னால், திருமறை குரானுடைய சூரத்துல் அல் ஃபத் என்ற அத்தியாயத்தின் 27வது வசனத்தில் லகது சதக்கல்லாஹு ரசூலுஹு ருஹ்யா பில் ஹக், அல்லாஹ் தனது தூதருக்கு அவர் கண்ட கனவை உண்மையாக்கி விட்டான். எனவே அல்லாஹ் நாடினால் நீங்கள் பாதுகாப்பாகவும் உங்கள் தலைகளை மலித்தும் தலைமுடியை குறைத்தும் அஞ்சாமலும் மஸ்ஜிதுல் ஹரமில் நுழைவீர்கள். இந்த வசனமானது மக்கா வெற்றி பற்றிய முன்னறிவிப்பு ஆகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொந்த ஊரிலிருந்து சொந்த ஊர் மக்களால் விரட்டப்பட்டார்கள். அவர்களை ஏற்றுக்கொண்ட மக்களையும் விரட்டி அடித்தார்கள். இப்படி விரட்டி அடிக்கப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்பவும் தமது ஊருக்குள் வெற்றி வீரராக நுழைவார்கள் என்று கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு இருந்தபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை வெற்றி கொண்டு உள்ளே நுழைவார்கள் என்பதை கனவின் மூலமாக அல்லாஹ் காட்டினான். அந்த கனவில் கூறப்பட்டது போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை வெற்றி கொண்டார்கள். அதைத்தான் இந்த வசனம் சொல்லி காட்டுகிறது. இந்த வசனத்தில் கூறப்பட்டவாறு அந்த முன்னறிவிப்பும் நிறைவேறியது.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு திருக்குரான் மக்காவுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய நூர் மலையில் முதல் வசனம் இறங்கியது. சுமார் 23 ஆண்டுகள் திருக்குரானுடைய வசனங்கள் சிறுக சிறுக இறங்கி இறுதியாக முழுமை பெற்ற ஒரு இடம்தான் இந்த அரஃபாவுடைய மைதானம். இந்த அரஃபாவுடைய மைதானத்தில் ஹஜ்ஜி செய்வதற்காக வரக்கூடியவர்கள் துல் ஹஜ் பிறை 9 அன்று அனைவருமே இந்த மலையில கூடியிருப்பார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய 23 ஆண்டு கால ஏகத்துவ பிரச்சாரத்தை மிகவும் அழகாக சுருக்கி அந்த 23 ஆண்டு காலம் இறைவனிடத்திலிருந்து வந்த செய்தியை இந்த அரஃபாவுடைய மைதானத்திலே ஹஜ்ஜு செய்ய வந்த மக்களிடத்திலே ரொம்ப அழகாக எடுத்து சொன்ன ஒரு இடம்தான் இந்த அரஃபாவுடைய மைதானம்.
தனியாளாக துவங்கிய ஏகத்துவ பயணம் இந்த அரஃபாவுடைய மைதானத்தில் இறுதியாக ஆயிரக்கணக்கான ஏகத்துவவாதிகள் சூழ்ந்த ஒரு தருணம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இறுதி ஹஜ்ஜுடைய நேரத்தில் அவர்கள் நிகழ்த்திய அந்த பேருரை, அதை படித்தாலே நமக்கு உடம்பெல்லாம் சிலிர்க்கும் அளவிற்கு அவ்வளவு அறிவுரைகளையும் உலகத்தில் யாரும் சொல்லாத தத்துவங்களையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இறுதி ஹஜ்ஜின் போது இந்த அரஃபாவுடைய மைதானத்தில் அவங்க மிகப்பெரிய ஒரு உரையை நகர்த்தினார்கள்.
திருமறை குர்ஆனுடைய சூரத்துல் மாயிதா 3வது வசனத்தை கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆரம்பிக்க சுமார் 23 ஆண்டுகள் மக்கத்து காஃபிர்கள் தொடர்ந்து முஸ்லிம்களுக்கு ஏராளமான கொடுமைகளையும் சித்திரவதைகளையும் செஞ்சுட்டு வந்தாங்க. இதையெல்லாம் முறியடிக்கும் வகையிலே காஃபிர்களுடைய தோல்வியை இறைவன் இந்த அரஃபாவுடைய மைதானத்திலே அறிவிக்கிறான். திருமறை குரானுடைய இறுதி வசனம், காஃபிர்கள் உங்களை அழித்திடலாம் என்ற நம்பிக்கையை இன்று இழந்து விட்டார்கள். 23 ஆண்டுகளுக்கு பிறகு கிடைத்த வெற்றி, 23 ஆண்டுகள் முஸ்லிம்கள் பட்ட கஷ்டத்தை அல்லாஹ் இங்கு அறிவிக்கிறான். அவங்க உங்களை அழிக்கிடலாம் நினைச்சாங்களே, அந்த நம்பிக்கை அவர்கள் இழந்து விட்டார்கள். எனவே அவர்களுக்கு அஞ்சாதீர்கள், அல்லாஹ்வுக்கே அஞ்சுங்கள் என்ற செய்தியை இறைவன் அறிவிக்கிறான். இது மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை முஸ்லிம்களுக்கு ஏற்படுத்துது. அந்த வசனத்தில் மேலும் அல்லாஹ் தொடர்ந்து சொல்கின்றான், இன்று உங்கள் மார்க்கத்தை நான் நிறைவு செய்து விட்டேன், என்னுடைய அருளை உங்களுக்கு நான் முழுமைப்படுத்தி விட்டேன், இஸ்லாம் என்னும் வாழ்க்கை நெறியை உங்களுக்காக நான் புரிந்து விட்டேன் என்ற வசனத்தின் மூலமாக திருமறை குரான் முழுமையடைகிறது. எல்லாம் வல்ல இறைவனுடைய இறுதி இறைவேதமான திருமறை குரான் இறுதி வசனம் அரஃபா என்னும் இந்த பெருவெளியில், அரஃபாவுடைய மைதானத்தில் முழுமையடைகின்றது. ஒட்டுமொத்த மனித இனத்திற்கும் இந்த மார்க்கம் திருமறை குரான் என்னும் வழிகாட்டி வழியாக இந்த இடத்தில் நிறைவு பெற்று விடுகிறது. இனி இறைவனிடமிருந்து வசனம் வராது. ஆகையால் இங்கு வந்திருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் நான் சொல்லக்கூடிய செய்தியை தெளிவாக உன்னிப்பாக கேளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்துல ஆரம்பிக்கிறாங்க தன்னுடைய பேருரையை. மறுமையில் நீங்கள் அனைவரும் அல்லாஹ்வை சந்திப்பீர்கள். என்னை பற்றி இறைவன் உங்களிடத்தில் கேள்வி கேட்டால் நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க என்று ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க. அப்போ அனைவருமே, அங்கிருந்த மக்கள் அனைவருமே ஒரே சப்தமாக சொல்கின்றார்கள், இறைவன் உங்கள் மீது செலுத்திய கடமையை நிறைவு செய்து விட்டீர்கள், உங்களுடைய சமுதாயத்திற்கு நீங்கள் நன்மையை நாடினீர்கள், இறைவன் உங்கள் மீது சுமத்திய பொறுப்பை நீங்கள் சரியாக செய்தீர்கள் என்று நாங்கள் சொல்லுவோம் என்று அந்த மக்கள் அனைவருமே ஒன்றாக சொல்லும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அப்போ தன்னுடைய ஆட்காட்டி விரலை உயர்த்தி மீண்டும் தன்னுடைய கைகளை தாழ்த்தி, இறைவா இதற்கு நீயே சாட்சி என்று ஆனந்த கண்ணீரோடு அந்த மக்களிடத்தில் இறைவனை சாட்சியாக்குகின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இறுதி பேருரையின் போது ஏராளமான அறிவுரைகளை மக்களுக்கு வழங்கினார்கள். அதில் மிக அழகான ஒரு அறிவுரை, மக்களே, உங்களுடைய இறைவன் ஒரே ஒரு இறைவன் தான், உங்களுடைய தந்தையரும் ஒரே ஒருவர் தான். எந்த ஒரு அரபியரும் அரபி அல்லாதவரை விட சிறந்தவர் கிடையாது, அரபி அல்லாதவர் அரபியரை விட சிறந்தவர் கிடையாது, ஒரு கருப்பர் வெள்ளையரை விட சிறந்தவர் கிடையாது, ஒரு வெள்ளையர் கருப்பரை விட சிறந்தவர் கிடையாது. உங்களில் இரையச்சத்தை தவிர யாரிடத்தில் இரையச்சம் அதிகமாக இருக்கின்றதோ அவர்கள்தான் சிறந்தவர்கள் இறைவனிடத்திலிருந்து. அப்போ உலகத்திலே யாருமே சொல்லாத ஒரு தத்துவம் அறிவுரைகளை அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இறுதி பேருரையின் போது நிகழ்த்தியிருக்கிறார்கள். மேலும் அன்றைய தினத்தில் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அறியாமை காலத்து மூட நம்பிக்கைகள் அனைத்தும் என்னுடைய இரு பாதங்களுக்கு அடியிலே போட்டு புதைக்கப்படும்.
மூட நம்பிக்கைக்கு ரசூல்லா முற்றுப்புள்ளி வைக்கிறாங்க. பெண்களுக்கான உரிமையை வழங்குறாங்க. பெண்களை முறைப்படி மகர் திருமண கொடையை கொடுத்து திருமணம் செய்யணும். அவர்களுடைய விஷயத்தில் நீங்கள் அல்லாவை அஞ்சிக் கொள்ளுங்கள், விபச்சாரம் செய்யாதீர்கள், பெண்களை துன்புறுத்தாதீர்கள், தடை செய்கிறாங்க, வட்டியை தடை செய்கிறாங்க.
மதுவீர்கள்.
நீங்கள் அனைவருமே உங்களுடைய இறைவனை சந்திப்பீர்கள். எனக்கு பிறகு ஒருவர் கழுத்தை வெட்டி ஒருவர் மாய்த்து கொள்ளும் இறை மறுப்பாளர்களாக வழிகெட்டவர்களாக மாறிவிடாதீர்கள். அல்லாஹ்வின் அடியார்களே சகோதரர்களாக இருங்கள் என்று நிறைய உபதேசங்களை இந்த அரஃபாவுடைய மைதானத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னைக்கு செஞ்சாங்க.
மக்களுக்கு வழங்க வேண்டிய அனைத்து உபதேசங்களையும் வழங்கிய பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் செய்த உபதேசம் அனைத்தையும் இங்கு வராத மக்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள் என்று வந்த மக்களிடத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிடுகின்றார்கள். மேலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களிடத்திலே சொல்கிறாங்க, இது மாபெரும் ஹஜ்ஜுடைய தினமாகும். ஆகையால் உங்களுடைய ஹஜ்ஜி உம்ராவை தெரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் அடுத்த வருடம் நான் உயிரோடு இருப்பேனா என்று எனக்கு தெரியாது என்று சொன்னவுடன் அங்கிருந்த மக்கள் அனைவருக்கும் கவலையை ஏற்படுத்துது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு வழங்க வேண்டிய அனைத்து வகையான அறிவுரைகளையும் வழங்கி இறுதியாக, இறைவா, இவை அனைத்திற்கும் நீயே சாட்சி என்று இறைவனை சாட்சியாக்கி மக்களிடமிருந்து இறுதியாக விடைபெறுகிறார்கள். சுமார் 22.5 ஆண்டுகள் சிறுக சிறுக எல்லாம் வல்ல இறைவனிடமிருந்து வந்த இறை செய்தி இந்த அரஃபா பெருவெளியில் உள்ள இந்த மலையில் முடிவடைகிறது. 22.5 ஆண்டுகள் பல்வேறு இன்னல்கள், துன்பங்கள், கொடுமைகள், சித்திரவதைகள், தான் உயிராக நேசித்த சொந்த மண்ணை விட்டு வெளியேற்றிய கொடுமை. சரி, அடைக்கலம் சென்ற இடத்தில் நிம்மதியாக விட்டார்களா? அங்கேயும் இல்லை. காபாவை காண விடாமல், உம்ரா செய்ய விடாமல், ஹஜ்ஜி செய்ய விடாமல் தடுத்து நிறுத்தி இப்படி ஏராளமான தொல்லைகளை மக்கத்து காஃபிர்கள் கொடுத்து வந்தார்கள். இவை அனைத்தையும் அல்லாவிற்காக பொறுத்து அவனின் தூது செய்தியை முழுமைப்படுத்திய நபிகளாருக்கு எல்லாம் வல்ல இறைவன் தந்த பரிசு மாபெரும் மக்கா வெற்றி. எந்த மண்ணிலிருந்து வெளியேற்றினார்களோ அதே மண்ணை வென்று வெற்றி வீரராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினா திரும்புகிறார்கள். மதினா சென்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில மாதங்கள் கழித்து இறைவனின் அழைப்பை ஏற்று இந்த உலகை விட்டு மறைந்தார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.